Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, எதிர்காலத்தை பற்றி இங்கே எல்லாருக்குமே ஒரு விதமான பயமும் பதட்டமும் இருக்கு. கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள், பயங்கள் அதற்கு அடிப்படையாக அமையுது. இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் ஒரு மனுஷன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கான். நிகழ்காலத்தில் தன்னை தயார்படுத்துவதில் அவன் விட்டுட்டான். ஸோ ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் அவன் போருக்கு போகிற மாதிரி, எங்கே தோத்துடுவோமோ அப்படின்னு நினச்சி அவன் ஒரு காரியத்தை இறங்குறான், தோத்துட்டான். ஏன் தோத்துடுவோன்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு வந்துச்சு அப்படின்னா, தோத்துருவோன்றது ஒரு நம்பிக்கை தான். ஏன் அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா, அவன் கடந்த காலத்தில் அவன் எதையுமே அவன் சிறப்பாக செய்யலை. அந்த ஒரு கில்ட்டி ஃபீல், அந்த ஒரு பயம், அந்த ஒரு பதட்டம் அவனுக்கு ரொம்ப இயல்பாகவே வந்து அமைஞ்சிடுச்சு. சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அவன் கேட்க மறுக்கிறான். ஏன்னா அவனுடைய கடந்த காலத்தில் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களால் அவனோட மனசு இன்னமும் மீண்டு வராமல் தவிக்குது. ஆனாதான் சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை தலையை மட்டும் ஆட்டிக்கிறான். ஆனால் அந்த தலையாட்டுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகளை அவன் முழுசா அதை உணரலை. ஒரு உண்மையை உணராத வரைக்கும் நம் நிலையை நாம உணர மாட்டோம். அப்போ கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு தேவையானது தான், தேவை இல்லாததுன்னு இல்லை. அது ஏன் தேவையாச்சுன்னா, உன்னுடைய கர்ம பலன்கள் அடிப்படையில் அது தேவையா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நீ குரு அப்படின்ற ஒரு கையை பிடிச்சிட்ட, அவர் உன்னை வழிகாட்டுறாரு, அப்பையும் அவர் கூட போகாம நீ அடம் பிடிச்சிக்கிட்டு நேற்று நடந்த ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு இருந்தன்னா குரு பொறுப்பாக மாட்டாரு, அப்பையும் நீ தான் பொறுப்பு. அப்ப நிகழ்காலத்துல எந்த விதமான முயற்சியும் செய்யல, கடந்த காலத்துல ஏற்பட்ட துன்பத்தை மட்டும் நினைச்சு இந்த நிகழ்காலத்தை நீ வெட்டியா போக்கிட்ட. கடவுள் கை கொடுத்தாலும் அதை நீ உதறி தள்ளிட்ட. அப்போ உன் எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னா பெரிய பூஜ்ஜியமா மாறப்போகுது. ஸோ எதிர்காலத்தை பற்றி யாராருக்கு பயம்? கமெண்ட் பண்ணுங்க. அப்படி என்ன பெரிய பயம், பெரிய என்ன, அப்படி என்ன வந்து ஒரு முதலையா நம்மளை வந்து தின்னிட போகுது, ஒரு சிங்கமா நம்மளை பிடிச்சி கடிச்சு கொதறிட போகுது.
யாரை நினைச்சு பயம், எதை நினைச்சு பயம்? இதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டா பிரச்சனையே இல்லை. யாரை நினைச்சு எதை நினைச்சு? கமெண்ட் பண்ணுங்க. யாரை நினைச்சு பயம், எதை நினைச்சு பயம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு துரத்துவதற்கு காரணமே உங்களோட மனசுல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல், உங்க வாழ்க்கையிலும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாமலே அது கடைசி வரைக்கும் கல்லறை வரைக்கும் போகுது. ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கும் போது வாழும்போது இருக்கக்கூடியதை தாண்டி அவன் இறக்கும் போது அவன் என்ன செஞ்சான்றது முக்கியம். இறக்கிற தருவாயில அவன் எப்படிப்பட்ட மனநிலையில அவன் இருக்கிறான்றது தான் அர்த்தம். அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவன் இறக்கிற வரைக்கும் இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கைய வாழவே இல்லை, அவன் வாழ்க்கைய அவனே நஷ்டமாக்கிக்கிட்டான். அதனாலதான் அவனோட வாழ்க்கை அத்தனையும் கைமீறி போயிடுச்சு. அவனோட பலன்கள் அத்தனையும் பாதி வரைக்கும் வந்துச்சு, அது வேற யாரோ அதை தடுத்துட்டாங்க. நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லி கன்னத்துல கை வச்சிட்டு இருக்கக்கூடிய மக்கள் உலகத்துல அதிகம். அவர்களால தான் எதையுமே சாதிக்க முடியாம இருக்கு. இன்னைக்கு எதிர்காலத்தை பத்தி நிறைய பேருக்கு பயம் வந்ததுக்கு காரணம் அவங்க மனசுல ஆழமான வடு. இதை மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அங்கதான் நீங்க மிகப்பெரிய தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நிகழ்காலத்துல வாழாதவன் எதிர்காலத்துல வாழ முடியாது, வாழ வாய்ப்பே கிடையாது. எப்படி வாழ முடியும்? நாம நிறைய சொல்லியிருக்கோம். இந்த நிலைய நீங்க உணருங்க. நேத்து நடந்தது, நேத்து படிச்சது சரியான படிப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு நடக்க போறது, இப்ப படிக்கிற படிப்பு சரியான படிப்பு. எந்த தேர்வுக்கு எதை படிக்கணுமோ அதை நாம படிக்கிறோம். இதுக்கு முன்னாடி எதை படிக்க கூடாததோ அதை நாம படிச்சோம், தேர்வில் தோல்வியானோம். ஸோ நேற்று அடைந்த தோல்விக்கு வித்தியாசங்கள் வேற, இன்னைக்கு கற்றுக்கக்கூடிய பாடத்துடைய திட்டம் வேற, இது பெறக்கூடிய வெற்றின்றது வேற. ஸோ நேத்தையும் இதையும் நம்ம லிங்க் பண்ணிக்கிட்டு நேற்று என்ன செஞ்சோமோ அதை தொடர்ந்து செஞ்சா எதிர்காலமும் மிகப்பெரிய கேள்விக்குறியா அமைஞ்சிடும்.
மனுஷன் எந்த முயற்சியும் செய்யலைன்னா அவன் மனுஷனா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை, தகுதியும் இல்லை. எதை செஞ்சாலும் பயமா இருக்குது சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். நான் எதை செஞ்சாலும் எனக்கு பயமா இருக்குது. ஏன் பயமா இருக்குது? தோல்வி வந்துடும். ஏன் தோல்வி வருதுன்னு சொல்லி பயப்படுறீங்க? எனக்கு அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படிதான் இப்படி திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்கும். அனுபவம் இல்லாம ஒரு பிரச்சனைகளை மாட்டி கண்டிப்பா நம்ம தோற்க தான் போறோம். ஆனா இப்ப கிடைச்ச அனுபவத்தை ஏன் நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை? ஏன் அனுபவத்தை ஒரு பாடமா எடுத்துக்கல? அனுபவத்தை ஒரு தோல்வியை ஒரு பாடமா எடுத்துக்கல, தோல்வியை ஒரு அவமானமா எடுத்துக்கிட்டதால உன் வாழ்க்கை பின்னடைவை சந்திக்குது. தோல்வின்றது மிகப்பெரிய ஆசான். வெற்றி கற்றுக் கொடுக்கிற பாடத்தை விட தோல்வி நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்குது. ஆனா அந்த தோல்வி பாடத்தை எப்ப கற்றுக் கொடுக்காம போகுதுன்னா, என்னைக்கு தோல்விகள் அவமானமா மாறுச்சோ அன்னைக்கு அது பாடத்தை கற்றுக் கொடுக்கறத நிறுத்தியாச்சு. ஸோ பாடத்தை கற்றுக் கொடுக்க ஆசிரியர் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிடுவோம். அப்போ தோல்வி உங்களுக்கு ஆசிரியரா வரணும்னா அந்த தோல்வின்ற ஒரு பாடத்தை நீங்க படிச்சாதான் அது ஒரு பாடமா அமைஞ்சு உங்க நிகழ்காலத்துல சிறப்பாகிறதுக்கு உண்டான தயார் நிலையை கொண்டு வந்து எதிர்காலத்தை மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு அது ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க, எல்லா மனுஷங்களும். ஆனா தோற்பதற்கு காரணம் நாம எடுத்து வைக்காத முயற்சிகளும் உழைக்காத உழைப்புகளும் நம்பிக்கையே இல்லாமல் வாழ்வதால் வாழக்கூடிய வாழ்க்கையந்தான் இங்க ஒரு மனுஷனை போட்டு உலுக்கி எடுக்குது. மனுஷன் கதறுறா, எந்த திசையில போறதுன்னு தெரியாத அளவுக்கு அவனுக்கு பைத்தியம் பிடிக்குது. நாலா பக்கமும் சிதறி அடிக்கிறான். இங்க போலாமா, அங்க போலாமா, இங்க போனா ஏதாவது நம்ம பிரச்சனைக்கு விடுவு காலம் வருமானு தொடர்ந்து அவன் தோல்வின்ற ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கான். என்னைக்கு ஒரு விஷயத்த நமக்குள்ள தேடுறோமோ அன்னைக்கு நீ வெற்றி பெறுவாய். என்னைக்கு ஒரு விஷயத்த வெளியில தேடுறோமோ அன்னைக்கு தோல்வி மட்டும்தான் உனக்கு அமையும், வெற்றி அமையாது.
வெற்றி எப்படி அமையும்? தேட தொலைச்சதை எங்கே தேடணுமோ அங்கே தேடணும். என்னோட மொபைலை நான் என் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன், என் ஆஃபீஸில் வச்சுட்டேன், எங்கேயோ ஒன்று வச்சுட்டேன். அப்போது நான் நைட்டு வந்து பார்க்குறேன், என்னோடய மொபைல் இல்லைன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இல்லைன்னா நான் எங்கெங்கே தேடணும்? இன்றைக்கி நான் எங்கெங்கெல்லாம் போயிருக்கணும் அங்கெல்லாம் தேடணும். போகாத இடத்துல நான் போய் தேடுனா, ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது. என் ஃப்ரெண்டை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கல. என் மொபைல் வந்து எனக்கு ஈவினிங் வந்து காணாமல் போயிடுச்சு. உடனே நான் 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் தேடுனா அது கிடைக்குமா என்ன? அப்போ நான் எங்கெங்கெல்லாம் போனேனோ அங்கெல்லாம் தேடுனா அது கிடைக்கும். அப்போ தேட வேண்டிய இடத்துல தேடாமல் தேடக்கூடாத இடத்துல தான் ஒரு மனுஷன் தேடிட்டு இருக்கான். எனக்கு எங்கே விமோச்சனம் பிறக்கும், எங்கே என் பிரச்சனைகள் தீரும்னு வெளியில் தேட ஆரம்பிக்கிறான். ஸோ வெளியில் தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அதனால தான் தேடி தேடி அலைஞ்சதுக்கப்புறம் ஒன்று அவன் களைப்படைஞ்சிட்றான், இல்லைன்னா அவனுக்கு ஞானம் பிறக்குது. எவ்வளோ தேடியும் கிடைக்கல, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி அவன் உக்காடுறான் பாருங்க, அன்னைக்கு அவனுக்கு ஞானம் பிறக்குது. ஏன் கிடைக்கலன்னு அந்த கேள்விகள் அவன் மனசுல எழுந்த உடனே. இன்னும் சில பேர் எங்கெங்கோ போன தேடுன கிடைக்கல, நமக்கு கிடைக்காதுன்னு சொன்னவங்க பலர். ஆனால் ஏன் கிடைக்கலன்னு சொல்லி அதை கொஸ்டின் பண்ணி அதுக்கு பதிலை பெற முயற்சி பண்றவங்க சிலர். அந்த சிலரே வெற்றி பெறுகிறார்கள். அப்பதான் மனுஷனுடைய பலம் தெரியுது. கடவுளோட அறிவை அவன் பெற முயற்சிக்கிறான். உன்னை நீ தேடும்போது கடவுளும் தேடும் கிடைப்பாரு. நீ உன்னை தேடாதப்போ கடவுள் கிடைக்க மாட்டாரு. நீ எதை தேடுறியோ அதை பொறுத்து கடவுள் கிடைக்கிறதும் வாழ்க்கை கிடைக்கிறதும். எதை தேடக்கூடாதோ அதை நீ தேடிக்கிட்டே இருந்தன்னா வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது, ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுவோம். அப்போ திரும்ப திரும்ப நான் காலத்தை ஏன் வீணாக்குறோம் அப்படின்னா, தேடக்கூடாத இடத்துல தேடிக்கிட்டே இருக்கிறதால. ஏப்பா இங்கே வந்து தேடுறியே, அங்கே போய் தேடுனா என்ன அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அப்போ போய் தேடுறோம், அங்கே கிடைக்குது. இதை முன்னாடியே தெரிஞ்சிருந்தேன்னா அங்கே தேடி இருப்பனே அப்படின்னு. அப்போ இதை எடுத்து சொல்றதுக்கு கூட ஒரு மனுஷன் தேவைப்படுறானா, நம்மளோட மூளை நம்ம புத்தி எதுவுமே வேலை செய்யலை. வேலை செய்யாததுக்கு காரணம் கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயங்கள். அந்த காயத்துக்கு மருந்து போடலை, நம்பிக்கைன்ற ஒரு மருந்து தடவுல.
அதனால காயம் குணமாகல. இதுதான் பிரச்சனை. அப்ப இதுல இருந்து மீண்டு வருவதற்கு உண்டான வழிகள் இங்க பல இருக்கு. அந்த பல வழிகளை நீங்க பார்த்து அதுல எது இந்த நேரத்துக்கு பொருத்தமான வழி அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில நீங்கள் ஈஸியாக வெல்லலாம். அதனால தொடர் தோல்விகளை பற்றியோ, தொடர் காயத்தை பற்றியோ, தொடர் துன்பத்தை பற்றியோ நினைப்பதை தாண்டி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன முடிவுகள் எடுக்க முடியுமோ அந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.